சைவம் அசைவத்துக்கும் உண்டான 65 மசாலா ரெடி பண்ணி
15 நாளுக்கு வச்சுக்கலான்னு அடித்து சொல்கிறாரு மாஸ்டர்.
நம்ம அருமையான மசாலா இன்னைக்கு மக்களுக்கு பயனுள்ள மசாலாவாக இருக்கும்ண்ணா.
இதேமாரி தரமான மசாலாவை நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுங்க. நம்ம அரைச்சி வைக்கிற மசாலா தானா, நல்லா செம்ம வாசனை, நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையில் நேயர்களே.
சைவ அசைவ பிரியாணி மசாலா போன வீடியோவில் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும், எங்களுக்கும் ஆதரவு கொடுத்தீங்க. அதை பார்த்துட்டு 65 மசாலா எப்படி ரெடி பண்ணுவதுன்றத கேட்டிருந்தீங்க. அதை வந்து இன்றைக்கி வந்து 65 மசாலா எப்படி ரெடி பண்ண போகிறோன்றத பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
ஏன் உங்களுக்கு இவ்வளோ தடுமாற்றா?
பதட்டம்
பிரியாணி மசாலா நல்லா செய்முறை நல்ல வரவேற்பு கிடச்சிது மக்கள் மத்தியில்.
கண்டிப்பாங்கண்ணா.
அவங்களுக்கும் நம்ம ரகசியத்தை வெளியில் சொன்னதில் சந்தோஷப்பட்டாங்க.
இன்னைக்கு வந்து நம்ம 65, அதாவது அதே மாதிரி சைவம் அசைவத்துக்கும் உண்டான 65 மசாலா நம்ம ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளைக்கு வைக்கிற மாதிரி ஒரு மசாலா தான் இன்னைக்கு நம்ம வந்து செய்ய போகிறோண்ணா.
65 மசாலா வந்து அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு 30 நாளைக்கு வச்சுக்கணுன்றீங்க, அதை எப்படி பண்ண முடியும்?
நான் செய்யலாண்ணா.
அதுலேயும் தண்ணி வேறு ஊற்றுறீங்க. ஆ
இதில் தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டோண்ணா.
ஆ
இது நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி இஞ்சி பூண்டு போட்டு பண்ணுறது அன்றைக்கே நைட்டு போட்டு மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா மறுநாள் காலையில் கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மசாலா இன்றைக்கி நம்ம செய்முறையில் என்னென்ன பொருள் சேர்க்குறோம், அதுலேயும் இஞ்சி இருக்கும், அதுலேயும் பூண்டு இருக்கும், அதை எப்படி சேர்க்குறோம், அந்த செய்முறை தான் ரொம்ப முக்கியமானதுண்ணா. இஞ்சியும் சேர்க்குறோம், பூண்டும் சேர்க்குறேன், மற்ற மசாலாக்களும் சேர்க்குறோம். ஆனால் 15 நாள் 20 நாள் வெளியில் வைக்கலாம் அந்த மாதிரி ஒரு மசாலா.
அருமையான 65 மசாலா எப்படி செய்வது, மசாலா தானா? அருமையான 65 மசாலா பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
போங்க போங்க,
நான் ரெடிமேட் 65 மசாலா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம். நம்ம ஆரம்பத்திலேயே பாண்டியண்ணனோட டவுட்டு இதுதான், பூண்டு. இந்த பூண்டை தோலோடு நம்ம எப்படி சேர்க்குறோம் அப்படின்றது இதில் ஒரு முக்கியம்ண்ணா. ரெண்டாவது பார்த்தோம்னா இஞ்சிக்கு பதிலாக சுக்கு.
சுக்கு.
இதில் இந்த ஈரப்பதம் இருக்காது, அதனால் சுக்கு சேர்த்துக்கிறோம்.
உடம்புக்கும் நல்லது.
உடம்புக்கும் நல்லது, சளி பிடிச்சாலும் குணமடையும். கல்லுப்பு, மல்லித்தூள். நிறையா பேர் வந்து கலர் சேர்ப்பாங்க, நம்ம வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்குறோம். தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, ஜீரகத்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா.
65 மசாலாவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துறீங்க.
இது நம்ம சேர்த்தோம்னா நல்ல மணமும் கிடைக்கும், சுவையும் கிடைக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்டெல்லாம் போனோம்னு வைங்களேன், ஒரு 65 நம்ம ஆர்டர் கொடுத்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிச்சனில் பொரிக்கிறது நம்ம டேபிள் வரைக்கும் நம்மளவே இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு மசாலா தான் நம்ம இங்கே வச்சுருக்கோம். செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு.
மைதா மாவு சேர்க்கலாமா மாஸ்டர்?
அதாவதுன்னா மைதா மாவில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். ரெண்டாவது பார்த்தோம்னா சைவம் அசைவம்னு சொல்லியிருக்கோம். சைவத்தில் வந்து காலிஃப்ளவர் நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தோம்னா, காலிஃப்ளவர் பக்கோடா போடுறோம், பூ தனியாக மசாலா தனியாக வருது அப்படின்னு வாங்க.
தனியாக வந்துடுது. கரெக்டு.
ஸோ இந்த மைதாவும் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா பிடிச்சிக்கும், நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கும். இப்போ நம்ம இங்கே வச்சுருக்கிறது எல்லா மசாலாவும் நம்ம ரெடி பண்ணி ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். சிக்கன் 65 சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதோட 1 கிலோவுக்கு ஒரு முட்டை, சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம், இதை சேர்த்து இந்த மசாலா சேர்த்து பொரிச்சா சூப்பராக இருக்குண்ணா.
சிக்கன் 65க்கு சொல்லிட்டீங்க, சைவத்துக்கு?
சைவத்தில் காலிஃப்ளவர் இருக்குண்ணா, காலிஃப்ளவருக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் புழிஞ்சா போதும். இதே இது சைவத்திலே மட்டன் மாதிரி சாப்பிட்ணுன்னு விருப்பப்படுறவங்க நம்ம பலாக்காயில் எப்படி 65 போட்டோம், பலாக்காயை வேக வச்சு அதுக்கப்புறமா இந்த மசாலாவே போட்டாங்கனாலே மட்டன் சாப்பிட்ற ஃபீல் இருக்கும்.
ஓ
அப்போ காளான்லையும் பண்ணலாம்ல?
நீங்கள் எந்தெந்த 65 சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லா 65க்கும் பண்ணலாம். முட்டையில் 65 கூட பண்ணலாம்.
ஆ,
ரைட்டு விடு. நான் தோல் இல்லாமல்
தோலோட
தோலோட போட்டு ஒன்றும் பாதியமாக அடிக்க போகிறேண்ணா. அடுப்பு எரிஞ்சிக்கின்னு இருக்குன்னா உருளியை வச்சுக்கிறோம், வறுக்க போகிறோம். அடுத்தது ஒன்று ஒன்றா இப்போ மசாலா ரெடியாக போகுது. மக்கள் வந்து கவனத்தேவமாக இருங்க,
கவனத்தமாக இருக்குமா?
கவனமாக இருங்க.
உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு இல்லையா, பூண்டு எப்படி சேர்ப்போம் அப்படின்ட்டு? இப்படி தான் சேர்க்கணும். வீட்டில் செய்கிறவங்க நான்ஸ்டிக் பாத்திரமாக இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எதுக்காக நான்ஸ்டிக் அப்படின்னு நம்மளே சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பூண்டு அரை ஸ்பூன் எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம், வறுத்து எடுக்க போகிறோம். அது இரும்பு பாத்திரமாக இருந்தால் அங்கங்கே பிடிச்சிக்கும், ஒன்று சீக்கிரம் கருகிரும், ஒன்று கருகாமல் போகும். அதனால தான் நான்ஸ்டிக்காக இருந்தால் ஒரே ஈவனாக இருக்கும், கருகாது.
ஒன்றும் பாதியமாக அடித்தா பூண்டை சேர்த்துக்கிறோண்ணா.
சேர்த்து வறுத்துக்கிட்டே இருக்கணும்னா கைவிடாமல் கிண்டணும்,
அல்வா கிண்டுற மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
கிண்டிக்கிட்டே இருக்கணும்னா அதுவும் மிதமான அனல் இருக்கணும்.
என்ன சார் ரொம்ப நேரமாக வறுத்துக்கிட்டு இருக்கீங்க?
பொறுமையாக வறுத்தோம்னா எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக வறுபடணும்.
ஏன்னா இந்த அளவில் பூண்டு இருக்கணும்ண்ணா. ஏன்னா 15 நாள் வச்சு நம்ம 65 போடணும்ல, அந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் நல்லா தாங்கும் ஸ்ட்ராங்காக.
இந்த மாதிரி வறுத்தால் இதில் உள்ள அந்த ஈரப்பதம் போயிடும்ண்ணா.
ஓ, அதுக்கு தான் ஒன்று.
அதுக்கு தான் நம்ம இவ்வளோ நேரம் பொறுமையாக வறுக்கிறது. இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா சேர்க்க போகிறோன்னா அளவுகளோட. இப்போ நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய அந்த மசாலா பார்த்தோம்னா 15 கிலோ கறிக்கு பயன்படுத்தக்கூடிய அளவு.
சரி, நான் போய் இப்போதைக்கு 1 கிலோ வாங்கிட்டு வருவா
என்னதுப்பா?
சிக்கனு.
சிக்கனா? என்ன அவசரப்படாதீங்க, இன்னும் நாளைக்கு தான் அதை பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம்.
நாளைக்கு தான் பண்ண முடியுமா?
அரை கிலோ அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு.
நம்ம சேர்க்குறது
மக்களுக்குண்ணா நம்ம அடிக்கடி நம்ம 65 பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம், அதனால் நம்ம அதிகமாக சேர்க்கிறோம். அரை கிலோன்னு சொல்லிட்டு அதிகமாகனு சொல்லிட்டு கம்மின்னு நினச்சிக்காதீங்க, நிறையா வச்சுருக்கோம்.
அரை கிலோ,
மைதா மாவு, அரிசி மாவு.
கால் கிலோ.
மஞ்சள் தூள் மக்களுக்கு.
1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் 30 கிராம்.
30 கிராம்.
இப்போ கலர் பொடி சேர்க்குறவங்களா இருந்தால் தனி மிளகாய் பொடி 50 கிராம் சேர்க்கணுன்னா நம்ம கலருக்காக காஷ்மீர் தூள் சேர்க்குறோம். இது ஒரு 50 கிராம். 50 கிராம் அளவுக்கு ஜீரகத்தூள், கரம் மசாலா 25 கிராம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா. இந்த 65க்கு மல்லித்தூள் கம்மியாக இருக்குன்னா 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். சவுண்டு கேட்குதுங்களா?
நல்லா
இந்த அளவுக்கு பொடி பண்ண பூண்டு 100 கிராம், சுக்கு 75 கிராம், இஞ்சிக்கு பதிலாக சேர்க்கக்கூடிய சுக்கு. கல் உப்புனா நம்ம இப்போதைக்கு வந்து போடும்போது ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் உப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்படி உள்ளவங்க நம்ம மசாலா சேர்க்குறோம் பார்த்தீங்களா, கறி சமைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டைமு உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அந்த எண்ணெய் கம்மியாக ஊற்றுனதுனால இந்த பூண்டோடைய எண்ணெய்லாம் இல்லை பார்த்தீங்களா,
ஒட்டவே இல்லை.
முட்டாதுங்க. அப்போ தான் நம்ம 10 நாள் 15 நாளுக்கு நம்ம வச்சுக்க முடியும். உங்கள் டவுட் கிளியர் ஆயிடுச்சுங்களா? இஞ்சி பூண்டு
கிளியர்.
எனக்கு இன்னொரு டவுட்டு.
சொல்லுங்கள்.
இப்போ 15 நாள்னு சொன்னேன்ல, ஒரே நல்ல ஒரு விசேஷமே வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஒரு சிம்பிளான ஒரு விசேஷம் நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம்.
ம்
அந்த 15 நாளில் ஒரே நாளில் காலி ஆகிடுச்சுன்னா மறுபடியும் இதேமாரி அரைக்கணுமா?
நம்ம சொன்ன அளவெல்லாம் 15 கிலோவுக்கு. ஒரு ஒரு நாளைக்கு அவங்க எவ்வளோ எவ்வளோ பயன்படுத்துகிறாங்களோ எடுத்துக்கலாம். இப்போ ஒரே நாள் ஒரு விசேஷம் வருது அப்படின்ற போது 15 கிலோ கறி வாங்கிக்கோங்க, இதே அளவு சேர்த்துருங்க, இதே அளவு அரைச்சி சேர்த்துங்க. விசேஷம் முடிஞ்ச பின்னாடி திரும்ப வாங்கிக்கங்க, இதே அளவு ரெடி பண்ணி வச்சுங்க, 15 நாளைக்கு வரும்.
உங்கள் வீட்டில் வராதுடா, அதனால் பிரச்சனை கிடையாது.
ஏன்னா எங்கள் வீட்டில் வருண்ணா,
ம் வரும்டா.
எங்கள் அண்ணன் பையனுக்கு பிறந்த நாள் வருது. அடுத்தது நான் கல்யாணம் பண்ணால் என் கல்யாணம் வரும். அடுத்தது என் பையன் எனக்கு வரும்.
தம்பி இன்னும் நான் 5 வருஷத்தில் என் பையன் கல்யாணம் பண்ணிடுவான்.
வந்து நீ வேலைக்கு சேரும்போது அவன் பையனுக்கு என்ன வயசு?
அவங்க பையனுக்கு வந்து 5 வயசு 7 வயசா
இன்னும் 5 வருஷம் அவன் கல்யாணம் பண்ண போகிறான். அப்போ உனக்கு என்ன வயசு?
கல்யாணம் பண்ணி. எனக்கு இப்போ வந்து 30 வயசா.
31 வயசுனா இப்போ கூட ஒரு வயசு கம்மியாக தான் சொல்கிறாரு. அப்போது எத்தனை வயசு நம்மள்ட்ட கம்மியாக சொல்லுவார் பார்த்துங்க.
காஷ்மீர் அதுதான் காஷ்மீர் வீடியோலேயே 31ன்னு சொன்னான்.
31 புடவை கொடுத்தாரு.
இப்போ 30 ஆயிடுச்சா?
போயிட்டு வந்து 2 வருஷம் ஆச்சு, 30 தான்.
ரிவர்ஸில் போகுதா வாழ்க்கை?
இல்லை, அப்படி தான் போயின்னு இருக்குது எனக்கு என்னமோ.
கவை கலக்கியாச்சுன்னா இது அப்படியே மிஷினில் கொடுத்து, ஏன்னா நம்ம இங்கே அரைக்க முடியாது, மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதில் சொல்லுன்னா அது வந்து லோட்ரி, மாவு லோட்ரி.
லோட்ரி மாவு லோட்ரி
மாவு லோட்ரி அதுலேயும் கொடுத்து அரைக்கலாம்,
அதில் அரைச்சி நாளைக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே.
பார்க்கலாம்.
அண்ணன் நல்லா அரைச்சி கொடுத்துட்டாரு. ஆற வச்சு நல்லா இப்போ ஹீட்டாக இருக்குது, ஆற வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறோம்.
The next day.
தம்பி ஆசைப்பட்ட மாதிரி நேற்று ஆசைப்பட்டார் 1 கிலோ கோழிக்கறி.
பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டாருண்ணா.
தம்பி நேற்றே கேட்டார் கறி வேணும் அப்படின்னாரு. காலையில் ஃப்ரெஷ்ஷாக 1 கிலோ கறி வாங்கிட்டு வந்தாச்சுன்னா நம்மளுடைய மசாலா சிக்கன் 65 மசாலாவும் அரைச்சி வந்தாச்சு. நம்ம தயார் பண்ண சிக்கன் 65 மசாலா எப்படி வருதுன்னு பாருங்கள். நம்ம அரைச்ச மாதிரியே மசாலா அவங்க ரெடி பண்ணி அரைச்சி வச்சுட்டாங்கன்னா சிம்பிளாக சிக்கனு, முட்டை, எலுமிச்சம்பழம், எண்ணெய் இருந்தால் 65 போட்டு எடுத்துடலாம்.
அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அண்ணன்கிட்ட சொன்னாலே அருமையாக அரைச்சி கொடுப்பாங்க.
ஒரு எலுமிச்சம்பழம் சாறுண்ணா
1 கிலோ சிக்கனுக்கு
1 கிலோ சிக்கனுக்கு. நம்ம நேற்றே சொன்னோம் ஒரு முட்டை. நம்ம தயார் பண்ண சிக்கன் 65 மசாலாவை கிள்ளி போடாமல் அள்ளி போட போகிறோம்.
1 கிலோ சிக்கனுக்கு
அளவு போடுறோம், 2.5 கரண்டி போட்டிருக்கோண்ணா.
2.5 கரண்டி.
இந்த மாதிரி காஞ்ச கரண்டியை தான் நம்ம பயன்படுத்தணும், ஈர கரண்டி போட்டு பயன்படுத்தக்கூடாது.
2.5 கரண்டி போட்டிருக்கீங்க.
2.5 கரண்டி போட்டுக்கோன்னா ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் தெளிக்காமல் முட்டை எலுமிச்சம்பழத்துலேயே பிசைஞ்சிட்டு தண்ணி தெளிச்சிக்கலாம். கடையில் இருக்கிற மாதிரி ரெட்டாக வேணும்னா கலர் சேர்த்துப்பாங்கண்ணா. நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம்.
ஒரிஜினல் கலர் மட்டும்தானே வரும், கலரை எதிர்பார்க்கக்கூடாது, ஒரிஜினல் நேச்சுரல்.
நம்ம ரெடி பண்ண மாதிரி சிக்கன் 65 மசாலா ரெடி பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் பொரிப்போம் அப்படின்றவங்க சனிக்கிழமையே வெறும் சிக்கனும் முட்டை எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். மறுநாள் காலையிலையோ மதியானமோ பொரிக்கும் போது நல்லா கறியில் வந்து இந்த மசாலா வந்து நல்லா ஊறி இருக்கும். பொரித்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம போட்ட மசாலா கிட்டத்தட்ட 100 கிராம் அளவு இருக்கும்.
அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஒரு சீரியலை கீழே பார்த்துட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றி பற்ற வைக்கலாம். நீங்கள்
சிக்கன் 65 பொரிக்கிறதுக்கு எண்ணெய்
1 கிலோ 65 பொரிக்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் மாஸ்டர் ஊற்றணும்? தாராளம்.
பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஊற்றணும்.
சரிங்க.
சின்ன பாத்திரம் வச்சுட்டு 4 லிட்டர் ஊற்றுவீங்களா?
இல்லை இல்லை,
பெரிய பாத்திரம் வச்சுட்டு 1 லிட்டர் ஊற்றுவீங்களா?
ஊற்ற முடியாது.
பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி எண்ணெய். 1 மணி நேரம் கிட்ட ஊறி இருக்குண்ணா. நல்ல கறி 1 மணி நேரம் கிட்ட ஊறிடுச்சுண்ணா. இப்போ பொரிச்சு எடுக்க போகிறோம்.
வெண்ணெய் நல்லா சூடாகி விட்டது. மிதமான சூட்டில்
பதமாக போட்டுக்கிறோம். எல்லா மசாலா இப்படி ஒட்டி இருக்குங்க.
சிறப்பாக இருக்கு சார்.
இந்த 65 மசாலா தரமான மசாலா
எத்தனை மச்சான்?
எடுத்துடலாங்கண்ணா.
அவ்வளோதானா?
அவ்வளோதாங்கண்ணா.
வச்சிருவோம்.
அப்பா வந்து வாழை மரத்துக்கு தென்னங்கன்றுக்கெல்லாம்
தண்ணி விட்டுருக்கிறாரு.
அவர்கிட்ட கொடுத்து செக் பண்ணிடுவோமா?
கண்டிப்பாங்கண்ணா.
வாங்க சாப்பிட்டு பார்த்து சுவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நம்ம 2 மாதம் கன்னியாகுமரி ட்ரிப் போயிருந்தோம் இல்லைங்களா?
ஆமாம்.
இவ்வளோ பெரிய இடத்தையும் பார்த்து இந்த வெயில்லையும் இந்த செடிங்களுக்கு டெய்லி தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா வரும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசேல்னு வச்சுருந்தாங்கன்னா அது 2 பேரும், ஒன்று நம்ம ஆவாரம் பாயா, ரெண்டாவது நம்ம அப்பா.
எப்படிப்பா இருக்குது சார் சிக்கனு?
ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நான் கறி எப்படி வேணாலும் சின்னது பெருசாக கூட வாங்கி வெட்டிக்கலாம். ஆனால் மசாலான்றது வந்து கரெக்ட்னா கம்மியாகவும் போட்டுக்கூடாது, அதிகமாகவும் போட்டுக்கூடாது. போட்டால் அந்த அளவுனா அளவு கரெக்டாக போட்டால் இந்த டேஸ்ட் எப்பயுமே வரும்னா.
பாருங்க பாருங்க, சின்னது பெருசா பாருங்க.
என்ன தேடுற?
இல்லைண்ணா, கொஞ்சம் பெருசாக பார்த்தோம்னா கொஞ்சம் மறுபடியும் எடுக்கக்கூடாதுல்ல, அதனால்.
இப்போ தான் ஏதோ தத்துவம்லாம் பேசுனீங்க. சாப்பிடு சார்.
அப்பா சுட சுட கொண்டாந்து கொடுத்துட்டுப்பா.
ம்
அந்த ஊற வச்சது மசாலா நல்லா இறங்கியிருக்கு.
உள்ள இறங்கிருக்குள்ள
நம்ம செஞ்ச இந்த 65 மசாலா கறியை விட்டு பிரியல. நம்ம நேற்றே சொல்லியிருப்போம், மைதா எதுக்காக நம்ம சேர்க்குறோம், நம்ம ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்போம் மைதா வந்து எதுக்காக சேர்க்குறோம், இந்த ஒரு காரணத்துக்காக தான் மைதாவை சேர்க்கிறோம்.
கறியிலே ஒட்டி வர்றது மசாலா ஒட்டுறது
கறியிலே ஒட்டிக்கும். காலிஃப்ளவர் நிறைய பேருக்கு என்ன சொல்கிறோம், காலிஃப்ளவர் பூ தனியாக மசாலா தனியாக வருதுன்றாங்க. இந்த மசாலாவை இன்றைக்கி நம்ம போட்ட அளவுப்படி போட்டு பண்ணாங்கன்னா காலிஃப்ளவரும் இதே மாதிரி இருக்கும்.
நம்ம அரைச்சி வைக்கிற மசாலா தானா நல்லா செம்ம வாசனை, நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
நம்ம இந்த சிக்கன் 65 மசாலா நான் அந்த அரிசி மாவு போட்டதுனால மேலே மொறு மொறுன்ட்டு உள்ள சாஃப்டான கறி, நம்ம அருமையான மசாலா இன்னைக்கு மக்களுக்கு பயனுள்ள மசாலாவாக இருக்கும்ண்ணா.
இதேமாரி தரமான மசாலாவை நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி வச்சிங்க. வர சொந்த
தெரியாமல் வச்சுக்கணுன்றியா?
பந்தங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
ஆஹா.
செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
உங்களால் ரெடி பண்ண முடியல அப்படின்றவங்க நம்ம சேனலில் வர நம்பர் கான்டாக்ட் பண்ணி நம்மளை கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கும் இந்த 65 மசாலா கொரியர் போட்டு அனுப்புகிறோண்ணா.
கண்டிப்பாண்ணா.
நீங்கள் உங்கள் நண்பர்களோட உங்கள் குடும்பத்தாரோட நீங்களும் எங்கள் கையால் ரசித்து ருசித்து இந்த மாதிரி உணவெல்லாம் சாப்பிட்ணுன்னா நம்ம சேனலில் வர நம்பர் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி katrathukaialavu சேனலுக்கு உங்கள் வீட்டில் எந்த சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் கூப்பிடுங்க. katrathukaialavu குடும்பத்தோடு வந்து சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட நீங்கள் தயாரா?
சாப்பிட நீங்கள் தயாரா? இதேமாரி புது மனத்தோட புது சுவையோட புது புது சமையல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் ஒன்றே ஒன்று தான். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒரு 8 சொல்லிட்டியாடா, ஒன்றே ஒன்று தான் சொல்லிட்டு.